இயேசுவை தேவன் என்று சொன்னால் நிராகரிப்போர் ஆகிவிட்டனர் என பொய் கூறி முகமது முஸ்லிம்களை முகமது மிரட்டியுள்ளார். திடமாக எவர் மரியமுடைய குமாரர் மசீஹ் Isa தான் Allah என்று கூறுகிறாரோ அத்தகையோர் நிச்சயமாக நிராகரிப்போர் ஆகிவிட்டனர். 5:17. நிராகரிப்பவங்களெல்லாம் கொல்லணும்னு அதுக்கு வேற எழுதியிருக்கிறார். மேலும் அவன் ஒதுங்குமிடம் நரகமேகம் மிரட்டுறாரு. நிச்சயமாக மரியமுடைய மகனாக மசீஹ் Isa தான் Allah என்று கூறியவர்கள் உண்மையிலேயே நிராகரிப்போர் ஆகிவிட்டார்கள். ஆனால் மசீஹ் கூறினார், இஸ்ராயலின் சந்ததியினரே, என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனும் அல்லாவை வணங்குங்கள். சூரா 5:72. இப்படி ஒரு வசனத்தை பைபிள்ல காமிச்சிடட்டுமே. அண்ட புழுக, அல்டிமேட் பொய்யர் முகமது, அல்டிமேட் பொய்யர் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஆதாரங்கள். இதுபோல பொய் மேல் பொய் கூறி இயேசு நிறைவேற்றிய மனுக்குல மீட்பின் திட்டத்தை முகமது மறைத்து முஸ்லிம்களை ஏமாற்றியுள்ளார். நீங்க தான் ஏமாந்துருக்கீங்க, தப்பிச்சுக்கோங்க இப்போது. சூரா 5:17. திடமாக எவர் மரியமுடைய குமாரர் மசீஹ் Isa தான் Allah என்று கூறுகிறாரோ அத்தகையோர் நிச்சயமாக நிராகரிப்போர் ஆகிவிட்டனர். இப்போ நீங்க பார்த்துக்கோங்க, இந்த வசனங்களை உங்களுக்கு ஏற்கனவே படிச்சாச்சு. 5:72. நிச்சயமாக மரியமுடைய மகனாக மசீஹ் Isa தான் Allah என்று கூறுகிறவர்கள் உண்மையிலே நிராகரிப்போர் ஆகிவிட்டார்கள். ஆனால் மசீஹ் கூறினார், இஸ்ராயலின் சந்ததியினரே. இதையும் படிச்சு காமிச்சோம், அது இல்லை, பைபிளே கிடையாது, அப்படி கதை விட்டுருக்காரு. இயேசுவே சொன்னதா அப்படி கதை விட்டுருக்கிறாரு. அதான் பிசாசோட வேலை என்ன, அவன் பொய்யனும் பொய்க்கு தான் அழகா ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு முகமது. அதனாலதான் அவருக்கு பேரு அல்டிமேட் பொய்யர். நிராகரிப்பவர்கள் உள்ளங்களில் நாம் திகிலை உண்டு பண்ணுவோம். நீங்கள் அவர்களுடைய பிடரில் மேல் வெட்டுங்கள், அவர்களை கணுக்கணுவாக துண்டித்து விடுங்கள். சூரா 8:12. நிராகரிப்போர், அதாவது இயேசுவை தேவகுமாரன்னு சொல்லிட்டா நிராகரிப்போர். நிராகரிப்போர் சொல்றாரு, இப்படி சொல்றாரு 8:12. நபியே, உங்களது இறைவன் மலக்குகளை நோக்கி நிச்சயமாக நான் உங்களுடன் இருக்கிறேன், ஆகவே நீங்கள் நம்பிக்கையாளர்களை உறுதிப்படுத்துங்கள் என்று கட்டளையிட்டு நிராகரிப்பவர்களுடைய உள்ளங்களில் நாம் திகிலை உண்டு பண்ணுவோம் என்று கூறி நம்பிக்கையாளர்களை நோக்கி நீங்கள் அவர்களுடைய பிடரிகளை மேல் வெட்டுங்கள், அவர்களை கணு கணுவாக துண்டித்து விடுங்கள் என்று அறிவித்ததை நினைத்து பாருங்கள். அப்போ இயேசுவை தேவகுமாரன் சொல்லிட்டா அவங்க நிராகரிப்பவர்கள், இஸ்லாம் இல்லைன்னு சொன்னா அவங்களும் நிராகரிப்பவர்கள். அப்படின்னா இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அதாவது கிறிஸ்தவர்கள், யூதர்கள், இந்துக்கள், இயேசுவை தேவகுமாரன் சொல்ற அத்தனை பேரையும் கணுக்கணுவா கழுத்துல வெட்டணுமா, கணுக்கணுவா துண்டிக்கணும்னு முகமது சொல்லியிருக்கிறார். இவரை புனிதமானவர் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளவு நாள் கொலகாரங்களா இருந்துகிட்டு இருக்கீங்க, தப்பிச்சுக்கோங்க இப்போ. சூரா 8:13. இதற்கு காரணம் நிச்சயமாக அவர்கள் Allah வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்ததுதான். எவரேனும் Allah வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்தால் நிச்சயமாக Allah அவர்களை மிக கடுமையாக வேதனை செய்வான். இதெல்லாம் தனக்கு தானே எழுதியிருக்கிறார். சூரா 8:14. நிராகரிப்பவர்களே, நீங்கள் அடைய போகும் வேதனை இதோ, இதனை நீங்கள் சுவைத்து பாருங்கள், அன்றி உங்களை போன்ற நிராகரிப்பவர்களுக்கு மறுமையில் நிச்சயமான நரக வேதனை உண்டு. மறுமையை பத்தி பேசுறாங்க, பயமுறுத்தல்.
குரானில் இயேசுவை தேவகுமாரன் என்று கூறினால் Allah அவர்களை அழிப்பானாக சூரா 9:30 என்று எழுதி முகமது தான் யார் என்பதை உலகத்துக்கு வெளிப்படுத்தியுள்ளார். மரியமுடைய குமாரர் மசீக் இறை தூதரே அன்றி வேறில்லை. 5:75 4:171. இது அந்திக்கிறிஸ்துவின் ஆவி என கிறிஸ்தவ வேதம் கூறுகிறது. கிறிஸ்தவர்களின் தேவன் இயேசுவை மிக தைரியமாக முகமது திருடியுள்ளார். யூத குலத்தில் பிறந்த யூதருக்கு ராஜாவான அவரை அரபியரான முஸ்லிம் நபி என அபாண்டமாக பொய் கூறியுள்ளார். இயேசுவை தேவகுமாரன் என கூறினால் அவர்களை அழிப்பதாக பயமுறுத்தியுள்ளார். இது பிசாசின் ஒரிஜினல் இலக்கணம். Allah என்பது வெறும் கற்பனையே என ஏற்கனவே நாம் வசன ஆய்வின் மூலம் கண்டறிந்துள்ளோம். இஸ்லாம் என்றால் முகமது மட்டுமே. இப்படி எழுதியிருக்கிறாரு. இவருக்கு யார் அத்தாரிட்டி கொடுத்திருக்கிறாரு? இப்படி கொலை செய்யுங்கன்னு பயமுறுத்தியிருக்காரு. இது கொலைகாரர் இல்ல, இது எல்லா தேசத்தோட சட்டத்துக்கு விரோதமானது. இந்த வசனங்கள் பூரா எந்த தேசம் எடுத்தாலும், முஸ்லிம் தேசங்கள் எடுத்த இல்லை தவிர வேற எந்த தேசம் எடுத்தாலும் இது அந்த தேசத்துக்கு எதிரான கொலகார ஆவி, கொலகார குற்றம் இது. ஆமா, உள்ள கொண்டு வைக்கக்கூடிய குற்றம். ஆமா, இதை அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னதை நீங்க புனிதமானதுன்னு ஏமாந்துகிட்டு இருக்கீங்க. சூரா 9:30. யூதர்கள் நபி உஜைரை அல்லாஹ்வுடைய மகன் என்று கூறுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் Isa மசீகை அல்லாஹ்வுடைய மகன் என்று கூறுகிறார்கள். இது அவர்கள் வாய்களால் கூற்றையாகும். இவர்களுக்கு முன்னிருந்த நிராகரிப்போரின் கூற்றுக்கு இவர்கள் ஒத்துப்போகிறார்கள். Allah அவர்களை அழிப்பானாக, Allah அவர்களை அழிப்பானாக. இயேசுவ தேவகுமாரன்னு சொன்னா Allah அழிச்சிட்டு வரான். Allah வந்து பிசாசு, பிசாசு அழிக்க முடியாது. நான் தேவகுமாரன் தான் சொல்லிட்டு இருக்கோம். உலகம் முழுக்க 400 கோடி கிறிஸ்தவர்கள் இயேசுவை தேவகுமாரன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. Allah அழிச்சிட்டாரா? Allah தான் பிசாசு, பிசாசு அழிச்சிட்டாரா? முடியாது, அடி முடியாது. ஆமா, இயேசு காமிச்சாரு லூக்கா 8வது அதிகாரத்தை, லேகியோன் பிசாசு 6000 பிசாசு ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தது. ஆனா அவனை அழிக்க முடியல, அழிக்க முடியல. ஆனா நாங்க பன்றிகளுக்குள்ள போறேன்னு கேட்க, சரி போ அப்படின்னு ஏசப்பா அனுமதி கொடுக்குறாரு. 6000 பன்னிகளை 2000 பன்னிகளை ஒரு நிமிஷத்துல கொண்டு போட்டுச்சு. ஆனா அந்த 6000 பேய்களும் இந்த மனுஷனுக்குள்ள எத்தனை வருஷம் இருந்தது, அவனை கொல்ல முடியல. பேய்க்கு இம்புட்டு தான் பவர். Allah அவர்களை அழிப்பானாங்கன்னா, லார்ட் ஆஃப் the world's பேய் அவர்களை அழிப்பானாங்க. பேய் எப்படி அழிக்க முடியும்? தேவகுமாரனுக்கு விரோதமா பேய்க்கு அதிகாரம் இல்லைன்னு லூக்கா 4 மத்தேயு 4 தெளிவாக வந்துருச்சு. வந்து நேராக வந்து நான் தான் பேய், நான் தான் அப்படின்னு போடா புண்ணாக்குன்னு ஏசப்பா அவனை விரட்டி அடிச்சிட்டாரு. இது பைபிள்ல இருக்க. இங்கிட்ட எழுதிருவாரு, Allah அவர்களை அழிப்பானாங்க. இயேசுவ தேவகுமாரன்னு சொன்னா அழிச்சிருவாங்களாம். இயேசுவ தேவகுமாரன் சொன்ன கிறிஸ்தவ தேசங்கள் தான் இன்னைக்கு எல்லாம் பவர்ஃபுல்லா இருக்கு. அழிச்சிட முடியுமா? பேயால அழிக்க முடியல, இது வரைக்கும் முடியாது. இயேசுவா ஃபைனலா முடிவு பண்ணி அவருடைய வருகையின் போது அவரை நிராகரிக்கிறவங்களுக்கு ஒன்று சொல்றாரு, அதுதான் நடக்குமே தவிர மற்றபடி பேய்க்கு இந்த அதிகாரம் கிடையாது. சூரா 9:31. அவர்கள் Allah வை விட்டும் தம் பாதிரிகளையும் தம் சன்னியாசிகளையும் தம்முடைய மரியமுடைய மகனாகிய மசீமை தெய்வங்களாக்கி கொள்கின்றனர். ஆனால் அவர்களை ஒரே இறைவனை தவிர வேறொருவரையும் வணங்கக்கூடாது என்று கட்டளையிட்டுள்ளார்கள். வணக்கத்துரியன அவனன்றி வேறு இறைவன் இல்லை. அவன் அவர்கள் இணை வைப்பதை விட்டும் மிகவும் பரிசுத்தமானவன். இணை வைப்பவன் இவரே ஒரு கணக்கு போட்டுக்கிட்டாரு. பைபிள் இருக்கிறது ஒரே தெய்வம் தான், பிதா குமாரன் பரிசுத்தாவி ஒருவர் தான். இவர் 3 பேரும் சொல்லிட்டு இவராக கற்பனை பண்ணி இணை வச்சுட்டா தேவகுமாரன் சொல்லிட்டா கொல்லணும். பேய் வேலை. நீங்க ஏமாந்து போயிருக்கீங்க, உங்களை ஏமாத்தி மொட்டை அடிச்சுட்டு இருக்காங்க, மொட்டை அடிச்சுட்டு இருக்காங்க. ஆமா, பைபிள்ல ஒரே நாமம் தான் இருக்கு. பிதாவுக்கு பேர் இயேசு. யோவான் 5:44, நான் என் பிதாவின் நாமத்தில் வந்திருந்தோம் அப்படின்னா பிதாவுடைய நாமம் இயேசு. அடுத்தது யோவான் 14:26 சொல்றாரு, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற சத்திய ஆவியாகிய தேற்றவாளன். பரிசுத்த ஆவிக்கு பேர் இயேசு. இவருக்கு இயேசுவுக்கு பேர் இயேசு. மத்தேயு 1:20, 22, 23 இயேசு என்று அவருக்கு பேரிடுவாங்க. மரியாள்கிட்ட வந்து சொல்றாரு, இயேசு என்று அவருக்கு பேரிடுவாங்க. இயேசுவுக்கு பேர் இயேசு. பைபிள்ல தேவனுக்கு நாமம் ஒன்னே ஒண்ணுதான், இயேசு தான். இயேசுங்கிற ஒரே நாமம் தான். இவங்க பிதா பார்க்க முடியாதவர், குமாரன் பார்க்கக்கூடிய பிதாவுடைய பார்க்கக்கூடிய உருவம், பரிசுத்த ஆவியானவர் அவர் வந்து இயேசுவுடைய ஆவி, சத்திய ஆவின்னு இயேசுக்கு பேரு சத்தியம், சத்தியத்துக்கு ஒரு ஆவி, சத்திய ஆவின்னு இயேசுவுடைய ஆவி பார்க்க முடியாது. இயேசு ஒருத்தர் தான் பார்க்க முடியும். இவங்க 3 பேரும் ஒருத்தர் நீங்க பிரிக்க முடியாது. நான் இவர்கள் மூவரும் ஒருவரேன்னு வசனங்கள் தெளிவா இருக்கு. இவர் இணை வைப்பதை இணை வைப்பதைன்னு சொல்லி உங்களை மொட்டை அடிச்சிருக்காரு. உங்களுக்கு நாலேஜ் இல்லை, ஏமாந்து போயிருக்கீங்க, தப்பிச்சுக்கோங்க. சூரா 21:26 அவர்கள் அர் ரஹ்மான் ஒரு குமாரனை தனக்கென எடுத்துக்கொண்டிருக்கிறான் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவனோ மிகவும் தூயவன். அப்படி அல்ல, Allah வின் குமாரர்கள் என்று இவர்கள் கூறுவர் எல்லாரும் Allah வின் கண்ணியமிக்க அடியார்களே ஆவார்கள். இயேசு தெளிவா சொல்றாரு, இது மாம்சத்தினால கிடையாது. இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் சொல்லிட்டு 13வது வசனத்துல அவர்கள் மாம்சத்துல பிறந்தவங்க இல்லைன்னு கிளீனா இருக்கு. இவர் இஷ்டத்துக்கு அடிச்சிருக்கிறார், உங்களை ஏமாத்துறதுக்கு பயன்படுத்தியிருக்கிறார், அவ்வளவுதான். கொஞ்சம் அறிவு இல்லாம படிப்பு இல்லாம இருந்தனால ஏமாத்திக்கிட்டாரு. ஆமா, சூரா 5:75 மரியமுடைய குமாரர் மசிக் இறை தூதரே என்று வேறு இல்லை. இவருக்கு முன்னரும் தூதர்கள் பலர் வந்து சென்று விட்டனர். இவருடைய தாயார் மிக உண்மையானவர். இவ்விருவரும் மற்ற மனிதர்களைப் போல உணவு உண்பவர்களாகவே இருந்தனர். அவர்களுக்கு தம்முடைய அத்தாட்சிகளை கொண்டு எவ்வாறு தெளிவாக்கினார் என்பதை நபியர் நீர் கவனிப்பீராக. அவர்கள் எவ்வாறு திசை திருப்பப்படுகிறார்கள் என்பதை கவனிப்பீராக. இப்படி குருட்டுத்தனமா திருட்டுத்தனமா உளறி உங்களை ஏமாத்தி விட்டுருக்கிறார். 600 வருஷம் கழிச்சு இவர் யார் இயேசுவை பத்தி பேசுறது? யார் இவருக்கு அத்தாரிட்டி கொடுத்தா? Who is he அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா இவருக்கு அரபியர், இவருக்கு அத்தாரிட்டி என்ன? அல்லா யாரு? எங்கேயுமே கிடையாது, முன்னையும் கிடையாது, இப்பவும் கிடையாது. ஜிப்ராயில் முன்னையும் கிடையாது, இப்பயும் கிடையாது, யாரும் பார்த்ததில்லை. முகமது தான். இவர் செத்து அவர் அடக்கம் பண்ணி கிரீன் டோம்ல வச்சிருக்கிறீங்க நீங்க. இவர் இயேசுவை பத்தி யூதரை பற்றி பேசுறதுக்கு இவர் யாரு சர்டிஃபை பண்றதுக்கு? மிகவும் உண்மையா இருந்தார். இவர் யாரு? சம்பந்தம் இல்லாம பேசியிருக்காரு, உளறி இருக்கிறாரு. இதை நீங்க எடுத்து இது ஒரு பைபிள்னு எடுத்து, இது ஒரு பைபிளுக்கு மேலே அல்டிமேட்னு எடுத்து, இவர் அல்டிமேட் தீர்க்க தரிசனம் எடுத்து இவ்வளோ நாள் ஏமாந்துருக்கீங்க. பேய் உங்களை மொட்டை போட்டிருக்கான், மொட்டை போட்டிருக்கான், ஏமாந்துட்டு இருக்கீங்க. தப்பிச்சுக்கோங்க. இயேசு உங்களுக்கு எல்லாத்தையும் விட்டு விட்டு வைக்கிறாரு. உங்க இருதயத்தை திறக்க சொல்றாரு. இயேசு உங்களை நேசிக்கிறார், அதனால இது கொடுக்குறாரு. இது உங்களுக்கு எதிரான டீச்சிங் அல்ல. உங்களுக்கு எதிரான டீச்சிங்கில் எந்த டச் சர்ச்சிலேருந்து வந்து சொல்றதில்ல, எந்த டினாமினேஷன் கிடையாது. நோ, பரிசுத்த ஆவியானவர் டைரக்டாக உங்களுக்கு கொடுக்குறார். சூரா 4:171. வேதத்தை உடையவர்களே, உங்கள் மார்க்கத்தை நீங்கள் அளவு கடந்து சென்று விடாதீர்கள். மேலும் வேதம்னா கிறிஸ்தவர்களை பற்றி, யூதர்களை பற்றி. மேலும் அல்லாவை பற்றி உண்மையை தவிர வேறு எதுவும் கூறாதீர்கள். அல்லாவே கிடையாது, பிறகு என்னத்தை சொல்ல முடியும்? பேய் தான் சொல்ல முடியும். நிச்சயமாக மரியமுடைய மகன் ஈசா மசீ அல்லாவுடைய ஒரு தூதர் தான். இவர் எங்கிட்ட கதை விடுறாரு? இவர் எங்க கதை விடுறாரு? ஆமா, கிபி 600ல பிறந்து 572ல 10 பிறந்துட்டு 610ல எனக்கு வகி வந்துட்டுன்னு அவர் வாட்டிக்கு இஷ்டத்துக்கு அளந்துருக்கிறாரு. இஷ்டத்துக்கு அளந்தது அன்னைக்கு ஒருத்தருக்கும் தெரியல, அறிவு இல்லை, கல்வி அறிவு இல்லை, ஒன்றும் இல்லை, ஏமாந்துட்டாங்க. ஆனால் இப்போ இன்டர்நெட் யுகத்தில் இன்னும் ஏமாந்துட்டு இருக்க போறீங்களா? You take a call. இயேசு அன்பா அழைக்கிறார், ஒன்றும் மிரட்டலாம் மாட்டார். சூரா 10:68. Allah ஒரு சந்ததி ஏற்படுத்தி கொண்டான் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் இக்கற்பனையை விட்டும் Allah மிக தூய்மையானவன், அவன் எவ்வித தேவையும் இல்லாதவன். சாரி, இது அவரா இஷ்டத்துக்கு இயேசுவை மறுதளிக்கணும், உங்களை மொட்டை போடணும் போட்டிருக்காரு, அவ்வளோதான். இவ்வளோ சொல்றாரு, இந்த அல்லாங்கிறாரு, முகமதுங்கிறார். ஒரு மண்டையடி குணப்படுத்துன்னு கேட்டு பாருங்க, அப்பதான் தெரியும். இயேசு அழகா சொல்லிட்டாரு மத்தேயு 12:28, நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடினால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறது. செவிட ஊமையுமான ஒரு ஆளை ஏசப்பா குருடான ஒரு ஆளை குணப்படுத்தினாரு. அப்ப சொன்னாரு, அப்போ தேவனுடைய ஆவி ஒருவனுக்குள்ள இருந்தா அவன் பேய் ஓட்டுவான், வியாதி குணப்படுத்துவான். நீங்க கேட்டு பாருங்க, யாராவது ஒருத்தரப்பா இமாம் நீங்க அல்லா பேர்ல முகமது பேர்ல வியாதியை குணப்படுத்தி பாருங்க, அவங்களே குணப்படுத்தலை, இவர் எப்படி குணப்படுத்துவாரு? அப்பதான் நீங்க கண்டுபிடிக்கணும். இது அம்புட்டும் அம்புட்டும் இது அவ்வளவும் ஏமாத்து அப்படிங்கிறத நீங்க அறிந்து கொள்ளணும். சூரா 10:69. அல்லாவின் மீது இவ்வாறு பொய்யிட்டு கட்டுபவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற மாட்டார்கள் என்று நபியே கூறிவிடும். அல்லவே இல்லையே, இங்கிட்டு கதை எங்க அல்லாவை காமிங்க கிடையாது, அவரும் பார்க்கல யாரும் பார்க்கல கதை. சூரா 10:70. உலகத்தில் அவர்கள் அனுபவிப்பது சிறு சுகமே ஆகும், பின்னர் அவர்கள் நம்மிடமே மீண்டும் வர வேண்டியதா இருக்கிறது. அப்பொழுது அவர்கள் நிராகரித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக நாம் அவர்களை கடுமையான வேதனைகளை சுவைக்கச் செய்வோம். மிரட்டுது பிசாசுடைய மிரட்டல். இயேசு எங்கேயுமே மிரட்டல, இது பிசாசுடைய மிரட்டல். இதை நம்பி ஏமாந்துட்டு இருக்கீங்க. Allah பிள்ளையை பெற்றான் என்று கூறுவல் நிச்சயமாக பொய்யர்களே. சூரா 37:151. இவர்கள் கற்பனையான பொய்யை கூறுகிறார்கள் என்பதை நிச்சயமாக நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். Allah பிள்ளையை பெற்றான் என்று கூறும் இவர்கள் நிச்சயமாக பொய்யர்களே. அதிலும் ஆண் சந்ததியை விட்டு பெண் சந்ததிகளை அவன் தேர்ந்தெடுத்து கொண்டான். சூரா 37:152, 153, சூரா 37:154. இவ்வாறு கூற உங்களுக்கு என்ன நியாயம் இருக்கிறது? ஏன் இவ்வாறு பொய்யை பொய்யாக தீர்மானிக்கிறீர்கள்? 600 வருஷம் கழிச்சு பிறந்துட்டு இவர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு இஷ்டத்துக்கு. இதை புக்குன்னு எழுதி புனித புக்குன்னு சொல்லி எழுதி அதை உலகம் முழுக்க கொடுத்து ஏமாந்துட்டு இருக்கீங்க. சூரா 37:155. நீங்கள் இதனை கவனித்து சிந்திக்க வேண்டாமா? 37:156. அல்லது உங்களுக்கு இதற்காக யாதொரு தெளிவான ஆதாரம் இருக்கிறதா? சூரா 37:157. கிறிஸ்தவர்களே, அவ்வாறு நீங்கள் கூறுவது உண்மையாக இருப்பின் இதற்கு உங்கள் வேதத்தை ஆதாரமாக கொண்டு வாருங்கள். இதெல்லாம் என்ட்ரி லெவலில் ஒரு கொஞ்சம் போல ரிலீஜியஸ் நாலேஜ், தேவனை பற்றி நாலேஜில் கொண்டு சொல்லிடுவாங்க. இது சுத்தமாக போய் ஏமாத்துன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. கிறிஸ்தவர்கள்ட்ட சேலஞ்சு பண்ணிடுறாரு, உங்கள் வேதத்தை ஆதாரமாக கொண்டு வாங்க. சிரிப்பு தான் வருது. இவ்வளோ சைல்டிஷாக உங்களை பொய் சொல்லி ஏமாத்திருக்கிறாரு, நீங்களும் இது பெரிய புனித புத்தகம்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க. சூரா 4:48. நிச்சயமா அல்லாஹ் தனக்கு இணைய வைப்பதை மன்னிக்க மாட்டான். இதை தவிர மற்ற எதையும் தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். யார் அல்லாஹ்வுக்கு இணைய வைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக மிகவும் பெரிய பாவத்தை கற்பனை செய்கிறார்கள். இயேசுவ தேவகுமாரன் சொல்றதை இப்படி பல விதங்கள்ல இவர் மிரட்டி உங்களை ஏமாத்துறாரு, அவ்வளவுதான்.